நான் சொல்ற எல்லா மீனையும் நீங்க சொல்லுவீங்களா முடியுமா நீ சொல்றதோட அதிகமா நான் சொல்றேன் மரியக்கா சாந்தி அக்கா இந்த சாரு மீன் பேரெல்லாம் சொல்லி விளையாட வந்திருக்காரு அதுவும் நம்மகிட்ட ஜெயிச்சிட்டா என்ன கொடுப்பேன்னு கேளு என்ன கொடுப்பீங்க ரெண்டாயிரம் ரூபா நான் ஜெயிச்சேன்னா எனக்கு நீ இந்த வஞ்சிரம் மீனை ஃப்ரீயாக கொடுக்கணும் ம் சம்மதம் ஸ்டார்ட் பண்ணலாம் ஆ அயல மத்தி ஆவோலி நெத்திலி காணங்கட்ட வஞ்சரம் கோல நெத்திலி சீலா கொடுவா கெளுத்தி கனவா வேளா சங்கரா காகசி ஐரா செம்மின் திருக்கை பால் திருக்கை கடம்ப கட்லா பாரே லோகு ஜீரா ஜிலேபி வவ்வால் கெலித்தி சங்கரா கொடுவா விலங்கு கெண்ட வஞ்சரா மத்தி கெலங்கா பார நவரா ஐரா பால் சொரா கவலா வெல்லிக்கெண்ட ரோகு காளா நாக்கு ஓங்கில் வவ்வா கரிமீன் ஆரப்பார வரிப்பார கண்ணாடி பார உள்ளம் சொரா முஞ்சி பார கண்டாங்கி பார வாயம்பார மாதவி கடல் பூமீனு சூர மீனு புலிக்கெண்ட கொக்கி எராளு வெராளு மொரளு பறவை கொலா கோழி மீன் காரப்பொடி கருப்பு ஒவ்வாள் கருந்திருக்க கிழங்கா குருவித்திருக்கா